Hi hello welcome to my channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா ராகி புட்டு எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்காக நம்ம ராகி மாவு இந்த மாதிரி எடுத்து வச்சுருக்கோம். அதுக்கப்புறம் பார்த்தோம்னா இந்த மாதிரி உப்பு கொஞ்சம் தண்ணியில் கலந்து வச்சுருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். தூள் உப்பு கலந்து வச்சுட்டு அந்த தண்ணியை அதில் கொஞ்சம் கொஞ்சமாக இந்த மாதிரி அந்த உப்பு நல்லா மிங்கிள் ஆகிற மாதிரி அந்த மாவோட நல்லா இந்த மாதிரி பிணைஞ்சு விட்டுக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். சேர்த்து இந்த மாதிரி அழகாக கொஞ்சம் கொஞ்சமாக இந்த மாதிரி இப்போ பிணைஞ்சிக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். அந்த புட்டுக்கு அந்த பக்குவத்துக்கு வர வரைக்கும் இந்த மாதிரி நல்லா பிணைஞ்சு விட்டுக்கணும். இந்த மாதிரி பிணைஞ்சு எடுத்துக்கணும். நம்ம எடுத்து வச்சுருக்க தண்ணி எல்லாத்தையும் இதே மாதிரியே எல்லா மாவையும் நல்லா அந்த மாதிரி இந்த மாதிரி வர மாதிரி நல்லா பிணைஞ்சிக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். உப்பு தண்ணியும் மாவும் நல்லா மிக்ஸ் ஆகிற மாதிரி அழகாக இந்த மாதிரி பிணைஞ்சு எடுத்துக்கணும். நீங்களே பாருங்களேன் எந்த அளவுக்கு பிணையிறாங்கன்னு. ரொம்ப கொத கொதன்னு பிணைஞ்சிடக்கூடாது, லைட்டாக இந்த மாதிரி பிணைஞ்சு எடுத்துக்கணும். பாருங்களேன் லைட்டாக ஒட்டினோக்கில் இப்போ ஓரளவுக்கு எல்லாம் எடுத்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம அடுப்பில் இந்த மாதிரி இட்லி சட்டி அந்த துணியில் இந்த மாதிரி தூவி விட்டுக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி அழகாக அப்படி ஒப்புரவாக அழகாக இந்த மாதிரி தள்ளிக்கணும் ஃப்ரெண்ட்ஸ் மாவை. நீங்களே பாருங்கள் எப்படி இருக்கணும் மாவு, நைஸாக இல்லாமல் தண்ணி ஒட்டி அந்த உப்பு தண்ணியோடு அழகாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம இதை என்ன பண்ண போகிறோம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி போட்டு குக்கரை மூடிடணும் ஃப்ரெண்ட்ஸ். வேக வைக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். அடுப்பை பற்ற வச்சுக்கிறோம். அடுப்பை பற்ற வச்சுட்டு குக்கர் மூடியை போட்டு அதை மூடிடுறோம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி பார்த்துக்குங்க. இந்த மாதிரி அழகாக வச்சு மூடிட்டால் டேஸ்ட்டான சுவையான ராகி புட்டு ரெடி ஆயிரும் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் பாருங்கள் இப்போ வெந்துருச்சு. இப்போ நம்ம அதை ஓப்பன் பண்ணோம். ஓப்பன் பண்ணி பார்க்குறோம். இந்த மாதிரி டைட்டாக அழகாக பாருங்கள் எப்படி ஆவி பறக்குதுன்னு. டேஸ்ட்டாக செம்மையாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ் இந்த புட்டு, ராகி புட்டு. அதை இப்போ நம்ம என்ன பண்ணுறோம்னா ஒரு பாத்திரத்தில் இந்த மாதிரி எடுத்துக்கிறோம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி இந்த மாதிரி அழகாக எடுத்துக்கிறோம். பாத்திரத்தில் எடுத்துக்கிட்டு மிச்சம் இருக்க மாவை இந்த மாதிரி அழகாக அந்த இதில் அழகாக தட்டி இந்த மாதிரி அழகாக எடுத்து விட்டுக்கிறோம் ஃப்ரெண்ட்ஸ். செம்மையாக இருக்கும் இந்த புட்டு. நீங்களும் ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள், டேஸ்ட்டாக இருக்கும். சத்து கூட ஃப்ரெண்ட்ஸ் இது. இந்த புட்டு சத்தான புட்டு ஃப்ரெண்ட்ஸ். அழகாக இந்த மாதிரி தட்டி எல்லா ராகி மாவையும் ராகி புட்டு எல்லாத்தையும் வெந்த புட்டை இந்த மாதிரி ஒதுக்கி விட்டு எடுத்துக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம இப்போ எடுத்துக்கிட்டாச்சு. அதில் பார்த்தோம்னா இப்போ நம்ம தேங்காய் சுருவி வச்சுருக்க இந்த தேங்காவை அதில் சேர்த்துக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்கும். அழகாக இந்த மாதிரி சேர்த்துக்கணும்.
அதுக்கப்புறம் சர்க்கரை பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி அப்படியே நிறையா அப்படியே போட்டுக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கிட்டாச்சு. அதை ஒரு இந்த மாதிரி ஒரு கிளறு கிளறி விட்டுக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா கிளறி விட்டுட்டு இந்த மாதிரி பெருஞ்சீரகத்தை இந்த மாதிரி நுணுக்கி எடுத்துக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். அதை அழகாக இந்த மாதிரி தூவி விட்டு நல்லா கிளறி விட்டோம்னா நல்லா வாசமாக மணமாக டேஸ்ட்டான சுவையான ராகி புட்டு ரெடி ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி சாப்பிடுங்க. இது உடம்புக்கு நல்லா சத்து சத்து தரக்கூடியது. இந்த மாதிரி புட்டுங்களை வீக்லி ஒரு டைம் நீங்களும் ட்ரை பண்ணி சாப்பிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you for வாட்சிங் thamim lovely. இது போன்ற வீடியோக்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்க வேண்டும் என்றால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் thamim lovely. Thank you.